வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். ஊழியம் செய்வது ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய கடமை. அதாவது நான் அறிந்த ஆசீர்வாதத்தை, நான் அறிந்த அன்பை, நான் பெற்ற ரட்சிப்பை என் வாழ்நாளில் முழுக்க வாழ்நாள் முடிவதற்குள் யாருக்காவது ஒருவருக்கு சொல்ல வேண்டும் என்பது கிறிஸ்தவர்களுடைய அடிப்படை கடமைகளில் ஒன்று. ஆனால் நாம் பல்வேறு வேலைகள் இருக்கனால அது முடியாது. அது சிலருடைய வேலை, முழு நேர ஊழியக்காரருடைய வேலை, ஆயருடைய வேலை, கிறிஸ்தவ நிறுவனங்களுடைய வேலைன்னு நம்ம நினைக்கிறோம். அதில் நம்ம சொல்கிற ரெண்டு எக்ஸ்கியூஸ் என்னென்னா, சார் இப்போ நான் பிஸியாக வேலை செஞ்சுட்ருக்கேன், ரிட்டையர்ட் ஆன பிறகு நான் ஊழியம் செய்ய போகிறேன் சார் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் ரிட்டையர்ட் ஆன பிறகு ரொம்ப உற்சாகமாக ஊழியம் செய்கிறாங்க, நம்ம இல்லைன்னு சொல்லலாம். இன்னும் சில பேர், சார் இவ்வளோ நாள் காலமெல்லாம் உழைச்சேன், ரிட்டையர்ட் ஆகிட்டேன், இனிமேல் என்னால் எப்படி சார் ஊழியம் செய்ய முடியும்? இப்படி ஒரு கூட்டம். ரிட்டையர்ட் ஆன பிறகு நான் ஊழியம் செய்கிறேன், இப்போ செய்ய முடியாதுன்னு சொல்கிறவங்க, ரிட்டையர்ட் ஆகிட்டேன் இனிமே என்னால் ஊழியம் செய்ய முடியாதுன்னு சொல்கிற ஒரு கூட்டம். ரெண்டு விதமான ஆட்களையும் பார்க்குறோம். சரி, இப்போ நீ என்ன சொல்ல வர, எங்களை ஊழியம் செய்ய சொல்கிறியா செய்ய வேணான்றியா அப்படின்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. அதாவது எந்த நேரத்திலும் ஏதாவது ஒரு விதத்தில் கிறிஸ்தவ அன்பை பிறருக்கு பிரதிபலிப்பது எல்லாமே ஊழியம்தான். ட்ராக்ஸ் எடுத்துகிட்டு போய் ஒரு மீட்டிங்கில் போய் பாட்டு பாடி பிரசங்கம் பண்ணி எங்கன்னா தூர ஊருக்கு போகிறது மட்டும் ஊழியம் இல்லை. ஒவ்வொரு நாளும் உங்கள் சக மனிதனுக்கு, யாரோ ஒரு மனிதனுக்கு, உங்கள் பக்கத்து வீட்டுக்கு, உங்களோடு பணியாற்றுகிறவர்களுக்கு, உங்களோடு பயணிக்கிறவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்கள் அன்பை நீங்கள் வெளிப்படுத்தி நீங்கள் கிறிஸ்தவர் என்பதை உணர்த்தினால் அதுவே மிகப்பெரிய ஊழியம். இப்போ எக்ஸ்கியூஸ் நிறையா சொல்ல முடியும். எனக்கு இதுக்கு நேரம் இல்லை, நாங்கள் போக முடியாது, என்னுடைய உடல், என்னுடைய குடும்ப சூழல், பொருளாதாரம் சொல்ல முடியும். நான் எல்லா சூழல்லையும் நாம் நினைச்சா நேரத்தை உருவாக்கிக்க முடியும். ஏமி கார்மைக்கல் அம்மாவை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க ஒரு நல்ல ஊழியக்கார். அவங்க எலும்பு முறிவினால் வீட்டில் இருந்தாங்க. அந்த வீட்டில் இருந்த நேரத்தில் அவங்களால எனக்கு கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுங்க, இனிமேல் நான் ஊழியம் செய்ய முடியாதுன்னு சொல்ல, அந்த இருந்த அந்த காலகட்டங்களில் என்ன சொல்லலாம், படுத்துக்கிட்டே மற்ற ஊழியக்காரர்களுக்கு கடிதம் மூலமாக அவங்கள உற்சாகப்படுத்துவாங்களாம் அப்படின்னு அவங்க வாழ்க்கை வரலாறுல நான் படிச்சிருக்கிறேன். எனவே நேரம் இல்லை, எனக்கு தகுதி இல்லை, எனக்கு வரம் இல்லை, அது என்னுடைய வேலை இல்லை, நான் அதற்கு தகுதியானவன் இல்லை, எனக்கு கடவுள் அதற்காக என்னை அழைக்கவில்லை என்ற சொல்ல எக்ஸ்கியூஸ்லாம் தப்பு. நாம் எந்த ஊழியம் செஞ்சாலும் அந்த ஊழியத்தில் இறை விஷயங்களை சொல்லக்கூடிய வாய்ப்பை நாம் வளர்த்துக்கொள்ளணும். அது கிறிஸ்தவங்களுடைய கடமை. இப்போ நான் டீச்சராக இருக்கேன்னா என்னுடைய டீச்சிங் ப்ரொஃபஷன்லேயே நான் ஏதாவது ஒரு வகையில் கடவுளை வெளிப்படுத்தணும். டாக்டராக இருந்தால், ஈவன் வாட்ச்மேனாக இருந்தால் கூட அதை செய்ய முடியும் என்பதுதான். எத்தனையோ ஆட்டோ டிரைவர்கள் ஆட்டோ ஓட்டிக்கொண்டே ஊழியம் செய்கிறார்கள் என்பதை நான் ஆட்டோவில் போகும்போது வரும்போது கேள்விப்படுகிறேன். எனவே நேரம் இல்லை என்று சொல்லக்கூடாது. அப்போ நாங்கள் முதியவர்களை, அதுவும் ரிட்டையர்ட் ஆகிட்ட பிறகு நம்ம நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ரிட்டையர்ட் ஆகிட்ட பிறகு உடல் பலவீனங்களை நாம் ஒரு காரணம் காட்டவே கூடாது.
அப்போது ரிட்டையர்டான பிறகு நாம் செய்ய வேண்டிய ஜெபம் அல்லது ஊழியம் செய்கிறவர்கள் செய்ய வேண்டிய ஜெபம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் சங்கீதம் 71 17லேருந்து 18 நீங்கள் வாசிங்க. ஹோம்ஒர்க் அப்படி வச்சுங்க. நான் இப்போ அந்த வசனத்தை சொல்ல போகிறதில்ல, சொன்னால் நம்முடைய நிகழ்ச்சியினுடைய நேரம் நீளமாகும். இந்த வசனத்தை நீங்கள் படிங்க. அந்த வசனத்தின்படி கடவுள் உங்களை அழைத்திருக்கிறார் என்பதை உணருங்கள். ஏதோ ஒரு வகையில் கடவுளிடமிருந்து நீங்கள் பெற்ற அன்பை சக மனிதனுக்கு எப்படியேனும் நீங்கள் வெளிப்படுத்தினால் நீங்களும் ஊழியக்காரரே என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.